சாமி இருக்கிற பிடிமண்ணை எப்படி எடுக்கிறது? நாம வணங்குற குலசாமிங்க, அந்த குலசாமி இருக்கிற இடம் எந்த இடத்துல அந்த சாமி இருக்கு, அந்த இடத்துல பிடிமண்ணு எடுத்தா தான் அந்த சாமி கூட வரும், நம்மளை காக்கும் அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? பிடிமண்ணை எடுத்து வச்சு வழிபடுற அந்த மண்ணுல சாமி பேசும்னு சொல்றாங்கல்ல, அது எந்த அளவு உண்மை சாத்தியம் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்ச பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு எல்லை இருக்கு, அந்த எல்லை சரியா பராமரிக்கப்படலை, தெய்வத்தை வழிபட முடியல, அந்த எல்லையில இருக்கிற மக்க வழிபட்ட மக்க தொழிலுக்காக இடம் பெயர்ந்து தான் வணங்குற சாமியை விட்டுட்டு வேற இடத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னா சாமி கூட வருமா? சாமியை அழைச்சு போகணும், சாமியை கூடவே கூட்டிட்டு போகணும் அப்படின்னா எப்படி அந்த பிடிமண்ணை, அந்த சாமி இருக்கிற எல்லைய, சாமி இருக்கிற இடத்துல பிடிமண்ணை எடுக்கிறது அப்படிங்கிறத ஒரு உண்மையான நிகழ்வு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அந்த எல்லையில அந்த சாமி எப்படி அப்படின்னா வானத்துக்கும் பூமிக்கும் மேகத்தை அறுவடை செஞ்சு மழையை கொடுத்து பசிய பஞ்சத்தை வறட்சியை போக்கி கொடுக்கிற பெருந்தெய்வம், ஆணழகன் பேரழகன், கனத்த உடம்பழகன் கட்டழகன் கோண கொண்டழகன், செவந்த செவக்க செவக்க வெத்தலை ஓட்டு நிறக்க நிறக்க வாழ்த்து சொல்லி அருள்வாக்க அள்ளி இறைச்சு மக்களை காத்து நின்ன தெய்வம். நல்லா துடியா வணங்கி வந்திருக்காங்க முன்னோர்கள். ஒரு காலம் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த எல்லையை விட்டு வெளியேறுற ஒரு சூழ்நிலை. அப்ப அந்த எல்லையை விட்டு கட்டாயமா இல்ல நாங்க போக மாட்டோம், எங்க சாமி இங்கதான் இருக்கு, இந்த எல்லையில தான் எங்க உயிரே போனாலும் நாங்க இருப்போம் அப்படின்னு இருக்காங்க. ஆனா அந்த காலத்தின் கட்டாயம், காலத்தின் அவசியம், அந்த எல்லையை விட்டு அவர்கள் வெளியேற வேணும், வெளியேறியே ஆகணுங்கிற ஒரு முடிவு வருது. அப்ப என்ன பண்றாங்க, போகும்போது தான் சாமிய கூட அழைச்சு போகாம, இருக்கிற சாமிய கூட்டி போகாம, அனாத போல தன்னை காத்து வந்த சாமியை விட்டுட்டு அவங்கவங்க அவங்களுடைய தொழிலை பார்த்து இடம் பெயர்ந்து போயிட்டாங்க. அப்ப நான் இருக்கேன், எனக்கு என் குடும்பம் இருக்கு, என் பிள்ளை குட்டி இருக்கு, என்னைய காக்க குடும்ப தலைவர் இருக்கான். இதே மாதிரி எல்லா குடும்பங்களுக்கும் இருக்கும். அப்ப எந்த சாமி இந்த மக்களுக்காக நின்று காத்து வந்துச்சோ அந்த சாமி அந்த எல்லையில தன்னந்தனியா தவிக்க விட்டதின் விளைவு என்ன அப்படின்னா அந்த தெய்வத்தோட கோவக்குறி. பல வருஷம் எப்படி பல வருஷம் அந்த சாமியும் எதிர்பார்த்து நிக்குது. என் பிள்ளை எங்க போனாலும் வருங்கப்பா, நான் இருக்கிற எல்லைக்கு வருங்க, என்னை வணங்குங்க, என்னை நினைக்குங்க, இந்த எல்லையில இருக்கேன்னு என் பிள்ளைகளுக்கு தெரியும்னு அந்த சாமி ரொம்ப உறுதியா நிக்குது. பல வருடங்கள் ஆகுது, யாரும் வரல, தெய்வத்தை நினைக்கல, தெய்வத்தை பத்தி சிந்திக்கல. அப்ப அந்த சாமி யாருகிட்ட போகும்? யாருக்காக அவதரிச்சு எந்த மக்களுக்கு சத்திய வாக்க கொடுத்து காத்து நின்ன சாமி மத்த அவங்கள விட்டுட்டு வேற பக்கம் போயிருமா? போகாதே. என் பிள்ளைகளை விட்டு நான் எப்படி அப்பா என் ஆசைக்கு பேராசைக்கு நான் இன்னொரு இடத்த தேடி போவேனான்னு அந்த சாமி பசியோட பஞ்சத்தோட வறட்சியோட எப்படி அப்படின்னா அந்த எல்லையிலேயே அந்த மண்ணிலே வாடா வதங்கி அந்த எல்லையில நிக்குது. வருஷம் ஆக ஆக அந்த தெய்வத்தோட கோபம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதனுடைய கோபக்குறி ரொம்ப அதிகமாகுது, ரொம்ப அதிகமாகுது. அப்ப தலைமுறை தலைமுறையா காத்து வந்த என் பிள்ளைகளே என்னைய கண்டுக்கலையே அப்படிங்கிற அந்த ஒரு கோபத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அதற்கு பாத்தியப்பட்ட மக்கள் எல்லா வீட்டுக்கும் அந்த சாமி போகுது. எப்படி போகுது? ஏட்டா என்னை நீ வணங்கல அப்படிங்கிற கோபத்தோட கூரைய பிச்சு உள்ள இருக்கிற மக்களுக்கு தன்னுடைய கோபக்குரிய காட்ட வேகமா போகுது, வேகமா போகுது, உக்கிரமா போகுது, ஆங்காரமா போகுது. எப்படி அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு எப்படின்னா சாதாரணமா சொல்லுவாங்க, தனி மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழுத்திடுவோம்ங்கிற மாதிரி அந்த தெய்வம் தா மக்களுக்காக அவதரித்த தெய்வம், தா மக்களே தன்னை காக்க வரல அப்படிங்கிற நிலையில கொந்தளிச்சு ஆங்காரத்துல சீற்றத்தோட அந்த எல்லையிலிருந்து தனக்கு பாத்தியப்பட்ட மக்களை தேடி போகுது. போய் அள்ளி பொண்ணை கொடுக்கல, பொருளை கொடுக்கல, காத்து கொடுக்கல, தன்னுடைய கோவக்குறி ஆங்காரத்தை சீற்றத்தை ரொம்ப வேகமா ஓங்கி காட்டி கொடுக்குது. அப்ப அந்த ஆங்காரத்தோட வெளிப்பாடு, அந்த சீற்றத்தோட வெளிப்பாடு அந்த கும்பல அந்த குலதெய்வ எல்லையில இருக்க மூத்த தலைக்கட்டு, பெரிய தலைக்கட்டோட புள்ள வாரிசு அந்த இடத்துல பாதிக்கப்படுறாரு. அந்த தெய்வத்தோட கோவக்குறி அவர் மேல விழுகுது. அப்ப அவரால் என்ன ஆகுது அப்படின்னா அந்த பாதிப்புல இருந்து மீள முடியல. அப்ப இருக்கிற சனமெல்லாம் என்னப்பா நம்ம கும்பல மூத்த மூத்த தலைக்கட்டு மகனுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஓடாத இடம் இல்ல, போகாத இடம் இல்ல, எங்க போனாலும் அவரை சரி பண்ண முடியல. ஏன்? காத்து நிக்கிற சாமியே தன்னுடைய கோபத்தை காட்டுச்சுன்னா வேற எந்த சாமி வந்து அவங்கள காத்து நிக்கும்? அப்ப எல்லா இடங்கள்லையும் போய் அதுல மீட்க முடியல. அப்பத்தான் புரியுது அவங்களுடைய குலதெய்வத்தோட அவசியம். நாம இந்த எல்லையில வணங்கி வந்தோமப்பா, நல்லா இருந்துச்சு, நம்ம சாமி காத்து நின்னுச்சு. ஆனா நம்ம சாமிய அனாதையா நம்ம தவிக்க விட்டு வந்துட்டோமே, வந்து இவ்வளவு வருஷங்கள் நான் நம்ம நினைக்கல, ஆனா இவ்வளவு காலம் கழிச்சு இப்படி ஒரு நிலை ஒரு பெரிய தலைக்கட்டுக்கு ஆகி போச்சு அப்படின்னு என்ன பண்றாங்க, அந்த எல்லை அந்த அவர்கள் இருக்கிற இடத்துல ஒரு தாய், எப்படியே அந்த தாய் பத்ரகாளி அந்த அம்மா கிட்ட போறாங்க, தூக்கிட்டே போறாங்க அவரை. தாயே பாரு என் பிள்ளை எப்படி நாங்க நடக்க முடியாம தூக்கிட்டு வந்திருக்கோம், என் பிள்ளைய காத்து கொடு, எங்க குலசாமியோட அனுகிரகம் கிடைக்கல போல, நாங்களும் போகாத இடம் இல்ல, ஓடாத இடம் இல்ல, காக்க முடியல தாயேன்னு போக அந்த எல்லையில அந்த பத்திரகாளி பரிபூரணமா அந்த பத்திரகாளியை சுமக்கிற சாமியாடி மலை வருது. அந்த சாமியாடி எப்படி நல்லா அங்காரமா தலைய விரிச்சு வாய் நிறைய சிவக்க வெத்தலை போட்டு கையில சோவி பிடிச்சு எப்படி பரிபூரணமா அந்த மக்களை முன்னாடி நிக்க வச்சு எல்லாம் சாஸ்தாங்கமா வண்டியை போடுங்கப்பா, உங்க சாமிய பரிபூரணமா நீ நினைங்க, அப்படி நீங்க நினைக்கும் போதுதான் உங்க சாமியை நான் நெருங்க முடியும்னு இருக்கிற மக்களை எல்லாத்தையும் குற்றம் குரங்களை மன்னிச்சு அந்த இடத்துல மன்னிப்பு கேட்கும் போது அந்த தாய் பத்திரகாளி அவங்களுடைய அந்த கோபத்துல ஆங்காரத்துல சீற்றத்துல இருக்கிற அந்த குலதெய்வத்தோட பேசுது. எப்படி பேசுது?
ஏயா ஏன் எங்க இருக்கப்பா, ஏன் உன் மக்களுக்கு இவ்வளவு பெரிய சோதனை, என்ன காரணத்தை சொல்லையா, உன் பிள்ளைகள்லாம் ஏன் எல்லையில வந்து நிக்குதப்பா, நீ என்ன, நீ எங்க போன, உன் சக்தி எங்க போச்சு அப்படின்னு சொல்லும் போது அந்த சாமி அதற்கு பதில் சொல்லுது. எப்படி எப்படி சிரிச்ச முகத்தோட, கோபத்தோட, சீற்றத்தோட, சீற்றமா சிரிச்சா எப்படி இருக்கும் அது மாதிரி சிரிச்சு என் பிள்ளைய என்னைய தவிக்க விட்ட பிள்ளைகளை தேடி போனத்தா, என்னை அறியாம என் மேல இருக்கிற கோபக்குரிய பிள்ளைகளை தாக்கிருச்சு அப்படின்னு அந்த இடத்துல அந்த சாமி அந்த பத்திரகாளிய சுமக்கிற சாமியாடிக்கு திருப்பி பதில் சொல்லுது. அப்ப அந்த பத்திரகாளிய சுமக்கிற சாமியாடி அந்த குல மக்களுக்கு சொல்றாரு, ஏன்னா ஏய் என்னப்பா இவ்வளவு பெரிய யாரும் செய்யாத பிள்ளைய செஞ்சுட்டீங்களேயா, உன் தெய்வத்தை அனாதையமா விட்டுட்டு உன் சொந்த பந்தம் உன் தொழில் உனக்கு உனக்கு நீதான் அப்படின்னு உன்னுடைய சுயநல ஆசைகளுக்காக உன்னை காலங்காலமா காத்து வந்த தெய்வத்தை எல்லாரும் அனாதையா தவிக்க விட்டீங்களே, அதனுடைய வெளிப்பாடுதாயா ஓன் தெய்வம் கோபத்தோட ஆக்கிரத்தோட நீ இருக்கிற வீட்டுல உன் கூரைய பிச்சு உன்னைய பார்க்க வந்திருக்கு. அப்போதுதான் உனக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. தெய்வத்தோட சீற்றம் கோபம் அதனுடைய சாரல் பட்டுருச்சப்பா அந்த பிள்ளைக்கு. இனிய இந்த பிள்ளைய காக்கணும் அப்படின்னா எந்த சாமி உங்களை காத்து நின்னுச்சோ, எந்த சாமியால இது நடந்துச்சோ அந்த சாமியை நீ மீட்டு கொண்டு வரணும், அப்பதான் இதை சரி பண்ண முடியும்னு வாக்கு. அப்ப அந்த மக்கள் எல்லாரும் திருப்பி கேட்கிறாங்க, தாயே எங்க போவோம் எங்க போவோம், நாங்க அறிஞ்சு தெரிஞ்சு எதையுமே செய்யலையே, எங்க சாமி எங்க இருக்குன்னு தெரியலையே அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல அந்த தாய் சொல்லுது, எப்படி வாக்கு சொல்லுது, அந்த சாமி இருக்கிற இடம் பசியில பஞ்சத்துல வறட்சியில எப்படி வெட்டாவெளி காட்டுல கடும் சுடும் வெயிலுல எப்படின்னா அறுத்த துவர மொட்டு இருக்குல்ல, துவர மூட்டு, துவர மூட்டுக்கு அடியில அந்த தெய்வம் அந்த துவர மூட்டு நிழல்ல தங்கி நிக்கிற அந்த தெய்வத்தை நினைச்சு அதனுடைய எல்லையை சொல்லுது. எப்படி பரிபூரணமா நினைச்ச அந்த இடத்துல அருள்வாக்கு சொல்றாரு, ஓ சாமி இந்த திசையில போ, அறுத்த இது போன்ற வெட்டாவளி இடத்துல துவர முட்டு கிடக்கும், அறுத்து கிடக்கும், கடும் வெயிலா இருக்கு, நீ கால் வைக்க முடியாது, ஆனா இருந்தாலும் எல்லா துவர முட்டுகளை நீ தேடி தேடி பாரு, எந்த துவர முட்டுக்கு நீ கீழே தோண்டி பார்க்குமோ அந்த இடத்துல காதோட கருகுமணி இருக்கும், அதுதான்டா உன் சாமி, புடிச்சுக்க, அந்த மண்ணை அள்ளுவோம், எல்லை கொண்டு வா, உன் சாமி உன் கூடவே வரும் அப்படிங்கிற மாதிரி வாக்கு சொல்லுது. அப்ப என்ன பண்றாங்க, அத்தே வழி பிறந்துருச்சு, எங்க சாமியை நாங்க மீட்டு கொண்டு வர, கோபத்துல இருக்க சாமியை கோபத்தை தணிக்க எங்களுக்கு ஒரு வழி பிறந்துருச்சுன்னு எல்லாரும் அந்த முன்னோர்கள் என்ன பண்றாங்க, அழகா ஒரு விரதம் பிடிச்சு அந்த எல்லைக்கு போறாங்க. அதே மாதிரி வெட்டா வெளிக்காடு, துவர முட்டு ஒரு 100 200 மொட்டு மொட்டு கிடக்கு, நடக்க முடியல, காலில் குத்துது, எப்படி சுட்ட எரிச்ச சுட்ட எப்படி சுட்ட வெயில் எப்படி இருக்கும், காலை வச்சா நெருப்பு மாதிரி இருக்கிற இடத்துல ஒவ்வொரு மொட்டா தூக்கி தூக்கி பாக்குறாங்க, கிடைக்கல. ஒரு 20 மொட்டை தோண்டி தோண்டி பாக்குறாங்க, கிடைக்கல. 21வது மொட்டு துவர மூட்டை அதை தோண்டி பாக்குறாங்க, கீழே காதோல கருகுமணி. அதை பார்த்த உடனே அங்க இருந்த 5 பேருக்கு ஜிம்மு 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 ஜிம்முன்னு புல்லரிச்சு அந்த இடத்துல அவங்களுக்கு சாமி வருது. அப்படியே அந்த இடத்துல மண்டி ஓட்டு செஞ்ச தவற மன்னிச்சு அப்படியே அந்த புடி மண்ணை ஒரு புடி புடிச்சு அப்படியே அந்த எல்லைக்கு கொண்டு வர்றாங்க. வரும்போது கூட வர்றது யாரு? தெய்வம் தானே. அதை அபகரிக்க எத்தனை தீய சக்தி வரும்? எல்லா தீய சக்திகளையும் அந்த முன்னோர்கள், அந்த தெய்வம், அந்த தாய் பத்திரகாளி சொன்ன அந்த வழிகாட்டுதல் படி எப்படி உயிருக்கே ஆபத்து வந்தாலும் அதுல இருந்து நின்று காத்து அந்த காதோல கருகுமணி அந்த மண்ணோட அந்த பிடி மண்ணோட எடுத்துட்டு வந்து அவங்க இருக்கிற எல்லையில வச்சு அந்த சாமியை பரிபூரணமா வணங்கி வணங்கி வர்றாங்க. இப்ப அவங்க பிடிச்ச அந்த பிடி மண் இருக்குல்ல, அந்த மண்ணுல அந்த சாமி பேசுது. கோபம் குறையுது, சீற்றம் குறையுது, அந்த பிள்ளைய காத்து கொடுக்க முயற்சிக்குது. ஆனா காலம் தாழ்ந்ததுனால அந்த பிள்ளைய கடைசி வரைக்கும் காப்பாற்ற முடியல, அவங்க இழந்துட்டாங்க. ஏன்? சீற்றம். தெய்வமே ஒரு ஆங்காரத்துல ஒரு செயலை செஞ்சிருச்சுன்னா அது எல்லாம் மீறி போயிருச்சுன்னா அதுக்கு பயன் இல்லாம போயிரும்ல, அது மீட்டு எடுக்க முடியாதுல்ல. அங்க ஒரு இழப்பு. அந்த இழப்பு அவர்களுக்கு பெரும் சோகத்தையும் கஷ்டத்தையும் அந்த குலதெய்வத்தோட அருமைய அனாதையாக தவிக்க விட்ட நாம சாமியை இனிமேல் இந்த நிலை வரக்கூடாதுன்னு இருக்கிற மக்கள் எல்லாரும் ஆளுக்கு ஒண்ணு ரெண்டை போட்டு அந்த தெய்வத்தை வணங்கி வர்றாங்க. காலத்துக்கு வணங்கி வர்றாங்க. மலை போல பேசுது, ஓங்கி பேசுது. என் பிள்ளை எனக்கு செய்யலாட்டினாலும் செலுத்தலாட்டினாலும் என் பிள்ளைய ஏன் என்னைய பக்கத்துல வந்து என்னை அணைச்சு நிக்குதுடா, என்னைய கொண்டு செலுத்துது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தெய்வத்தோட குலதெய்வத்தோட சீற்றம் குறைந்து அந்த எல்லையில பரிபூரணமா பேச ஆரம்பிக்குது. பேசின நாள் முதல் அடுத்து இழப்பு இல்லை, தீய வினைகள் இல்லை, பில்லி சூனியம் செய்வினை எதுவும் இல்லை. பாதுகாத்து அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் அந்த தெய்வம் கூடயே நின்று வருது. இப்படி தாங்க குலசாமியோட சக்தி இருக்கும். பிடிமண்ணுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. பிடிமண் எடுக்கிற பிடிமண் இல்ல சாமி பேசணும் அப்படின்னா அந்த எடுக்கிற பிடிமண்ணுக்கு சம்பந்தப்பட்ட எல்லா மக்களும் ஒன்னா நிக்கணும். உரிமைப்படாத மக்கள் இல்லைன்னா அந்த சாமி எடுக்கிற பிடிமண்ணுல வராது. தெய்வம் கொடுத்த சத்திய வாக்கு பேசணும் அப்படின்னா சம்பந்தப்பட்ட உரிமைப்பட்ட எல்லா மக்களும் ஒன்னா சேர்ந்து செய்யற செயல்ல தான் அந்த சாமி பேசும், இல்லைன்னா பேசாது. அப்படி இருக்கிற சக்தி தான் பிடிமண். எப்படி காட்டுச்சு பாத்தீங்களா? துவர மொட்டு, துவர மொட்டுக்கு கீழே தோண்ட தோண்ட இருக்கிற காதோல கருகமணி, அதுதான் அடையாளம். இதுக்கு யாரு காரணம்? அந்த தாய் பத்ரகாளி கொடுத்த அருள் வாக்கு. எப்படி செஞ்ச தவற சுட்டி காட்டி காரணம் இதுதானப்பா, இதனை இதை செய்ய உன் சாமி வரும், உனக்கு இத்தனை இடையூறு வரும், உன் சாமியை நினைச்சு அதை நீ சரி பண்ணு, கொடுக்க வேண்டிய குடத்துல எலுமிச்சம் காவை கொடு, இல்லையா அதுக்கு மேல இருக்கிற ஒரு சில காவை கொடுத்து சரி பண்ணி அந்த எல்லையை உயிரே போனாலும் பரவாயில்லன்னு அந்த எல்லையை கொண்டு வா, உன் உயிர் போனாலும் அடுத்து உன் சந்ததிகளோட உயிர் அந்த சாமி காத்து நிற்குங்கிற நம்பிக்கையோட கொண்டு வான்னு அந்த தாய் பத்திரகாளி சொன்ன அருள் வாக்குல அந்த தெய்வத்தை மீட்டெடுக்கிறாங்க. அந்த பிடிவண்ண பரிபூரணம் அந்த எல்லையில வச்சு வணங்கி ஆலயம் கட்டி அந்த தெய்வத்துக்கு வழிபட்டு வர்றாங்க. இப்படித்தான் குலதெய்வ சக்தி. அதாவதுங்க எல்லாமே ஒரு அளவு தான். அளவுக்கு மீறி போகும்போது தெய்வத்தோட சீற்றம் அதிகமாச்சு அப்படின்னா அதை யாராலையும் சரி பண்ண முடியாது, சரி பண்ணவே முடியாது. தெய்வம் மனசு வச்சாத்த அதனால சொல்றேன், குலதெய்வ சக்திங்கிறது சாதாரணமானது அல்ல, உயிருக்கு மேலானது. உயிரை காக்கிறது, தன்னுடைய கோபத்தை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிறதுக்கு உண்மையான சான்று இது. அதனால குலதெய்வத்தோட அருமை வறுமைகளை குலமக்க புரிஞ்சுக்கிறணும். எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் குலதெய்வத்தை கொண்டு செலுத்தணும், குலதெய்வத்தை வணங்கணும். நாளும் தெய்வத்தை நம்மளால கடைபிடிச்சு வரணும், முடிஞ்சதை செய்யணும், செலுத்தணுங்கிறதுக்காக இந்த உண்மையான நிகழ்வை அறிவோம் அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டு தனியாக தவித்து விடப்பட்ட தெய்வத்திட்ட இந்த பதிவின் மூலியமா எல்லா மக்களும் ஒண்ணுதானங்க. தெய்வங்கிறது எல்லாத்தையும் காக்குறது தானே. அந்த சாமி கிட்ட இந்த பதிவின் மூலியமா நானும் மன்னிப்பு கேட்டு மனிதன் செய்த இந்த பிழையை ஆதிகாலத்துல இருந்து தெய்வம் மன்னிச்சு இப்ப வரைக்கும் எல்லாத்தையும் காத்து வரணும்னு அந்த தெய்வத்தை பரிபூரணமா வேண்டி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.